வணக்கங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பாம்பன் சுவாமி கும்பிடலான்னு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அவருக்கு பாருங்கள் நான் என்னென்ன வச்சுருக்கேன்ட்டு. வடை வச்சுருக்கேங்க. இது இனிப்பு வடை, மாதுளம்பழம், பால், அவர் பக்கத்தில் வேலு, வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, சாக்லேட்டு. இது எங்கள் வீட்டுக்கார் வாங்கி கொடுத்தாரு, அதனால் அவருக்கு வச்சுட்டேன். விளக்கேற்றி வச்சுருக்கேன். சண்முக கவசம் பக்கத்தில் வச்சுருக்கேன். இது வந்து பாம்பன் சுவாமி இயற்றியது. இதை நான் தினமும் பாராயணம் பண்ணுவேன். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை படிப்பேன். இது மட்டும் இல்லாமல் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், அப்புறமேட்டு வேல்மாறல் இப்போ படிக்கிறேன் கொஞ்சம். இதெல்லாம் படிக்கிறேன். இதெல்லாம் படித்தோம்னா என்ன இதுன்னு கேட்பீங்க. கண்டிப்பாக உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்குது, மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குது, வீட்டில் ஒரு சந்தோஷம் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாம்பன் சுவாமியை கும்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. இவர் வந்து முருகரோட அருள் பெற்றவர். கடைசியாக முருகரை இவர் தான் பார்த்தாருன்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவர் திருவான்மியூரில் இருக்கார். நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம். திருப்பி இன்னொரு வாட்டி போனேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நன்றிங்க.